Hi, this is Veda from Hepve Trade Education. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் ஒரு ஹாரிசான்டல் லைனை மட்டும் வச்சு நம்ம எப்படி ஒரு ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி வந்து பில்ட் பண்ணலாம். பட் இதில் வந்து எந்த ஒரு இண்டிகேட்டர்ஸும் தேவையில்லை. nifty இல் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து வீக்லி வந்து நமக்கு வந்து ஒரு ட்ரேடிங் வந்து ஸ்ட்ராட்டஜி வந்து நம்ம எப்படி பில்ட் பண்ணலாம்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஸோ அவருக்காகவே பர்ஃபெக்டாக நம்ம வந்து இது பண்ணியிருக்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி. வெறும் ஹாரிசான்டல் லைனை மட்டும் நம்ம வச்சு நம்ம nifty இல் வாரத்துக்கு ரெண்டு ட்ரேட் எடுக்கலாம். அதில் நம்ம என்ன ப்ராஃபிட் பண்ணலாம், நம்ம ஸ்டாப் லாஸ் என்ன போடலாம், அதை தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
ஸோ இப்போ நம்ம வந்து எடுத்துருக்கிற ஸ்கிரிப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா nifty ஃபிஃப்டி. ஸோ nifty ஃபிஃப்டியில் நம்ம வாரத்துக்கு வந்து ஒரு ரெண்டு ட்ரேட் எடுக்கலாமான்னு சொல்லி தான் நம்ம வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்தாங்க. பட் அவங்களுக்காக தான் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து நம்ம பட் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். பட் அதை வந்து நம்ம எப்படி பண்ணலாங்கிறத தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து வீக்லி டைம் ஃப்ரேம் வந்து எடுத்துக்கிடுங்க. ஸோ வீக்லி டைம் ஃப்ரேமில் என்னென்னா, ஒரு இப்போ நம்ம வந்து இந்த வீக் நமக்கு முடிஞ்சிருக்கு. ஸோ ப்ரீவியஸ் வீக்கோடைய ஹை அண்ட் லோவை வச்சு நம்ம இந்த வீக்கில் வந்து என்ன ட்ரேட் நம்ம எடுத்துருக்கலாம் அப்படிங்கிறத தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ப்ரீவியஸ் டேவோடைய சாரி ப்ரீவியஸ் வீக்கோடைய லோ பாயிண்ட் அதை வந்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஹாரிசான்டல் மார்க் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ப்ரீவியஸ் ஹையோடைய பாயிண்ட்டையும் நீங்கள் ஹாரிசான்டல் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நமக்கு வந்து இந்த நமக்கு இப்போ க கரண்ட்டில் நமக்கு க்ளோஸ் ஆன வீக்கில் வந்து நம்ம என்ன ட்ரேட் எடுத்துருக்கலாம், அதாவது அதுக்கு முந்தின வீக்குடைய ஹை அண்ட் லோவை வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, டைம் ஃப்ரேமை வந்து ஃபோர் ஹவருக்கு வந்து நம்ம மாற்றிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இப்போ நமக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு பை போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒன்று இந்த இடத்த என்ன பண்ணணும்னா பிரேக் அவுட் பண்ணி மேலே வந்து ஒரு ஃபுல் கேண்டில் வந்து க்ளோசிங் வச்சா ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு பைக் போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல நமக்கு சப்போர்ட் ஆகிட்டு அங்கேருந்து ஒரு ரிவர்சல் ஆனால் ஒரு கால் சைடு வந்து நம்ம என்ட்ரி எடுக்கலாம். பட் நமக்கு இந்த வீக்கில் வந்து என்ன நடந்திருக்குங்கிறத பார்ப்போம். மண்டே மண்டே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ப்ரீவியஸ் வீக்கோடைய ஹை பாயிண்ட்டை உடைக்காம ஸோ அதுக்கு கீழே தான் வந்து என்ன இருக்குது, க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு புட் என்ட்ரி எடுக்கலாம். ஸோ அந்த புட் என்ட்ரிக்கான டார்கெட்டாக நம்ம அந்த வீக்கோடைய லோ பாயிண்ட்டை வந்து நம்ம டார்கெட்டாக எடுத்துக்கிடலாம். பட் ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா கம்பல்சரி ஒரு ஃபோர் ஹவர் கேண்டில் வந்து க்ளோசிங் வந்து வச்சுருக்கணும். அது இதுக்கு கீழே இருக்கணும், இல்லைன்னா இதுக்கு மேலே இருக்கணும். இருந்தால் தான் நம்ம ஒன்று மேலே வந்து நமக்கு ஃபுல் கேண்டிலாக க்ளோசிங் ஆச்சுன்னா கால் சைடும், இல்லை கீழே வந்து ஒரு பேரிஷ் கேண்டிலாக க்ளோசிங் ஆச்சுன்னா ஒரு புட் சைடும் வந்து நம்ம என்ட்ரி எடுக்கலாம். ஸோ என்ட்ரி பாயிண்ட் வந்து நம்ம எங்கே எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்த கேண்டிலுடைய, அதாவது இந்த க்ளோசிங் வச்சுருக்கிற கேண்டிலுடைய ஆஃப் பாடியை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா என்ட்ரி பாயிண்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஸ்டாப் லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த வீக் ஏற்கனவே நம்ம ப்ரீவியஸ் வீக் ஹையை நோட் பண்ணியிருக்கோமா, அந்த ப்ரீவியஸ் வீக் ஹையை வந்து ஸ்டாப் லாஸாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு, அதாவது இதுதான் வந்து நம்ம ஒரு என்ட்ரி பாயிண்டாக எடுத்துருக்கிறோம். அந்த இடத்துல நம்ம வரும்போது என்ன பண்ணுறோன்னா ஒரு புட் என்ட்ரி எடுக்கிறோம். அதாவது இந்த கேண்டிலில் தான் நமக்கு மறுநாள் தான் வந்து நமக்கு என்ட்ரி பாயிண்ட் கிடைக்குது. அன்னைக்கு உங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டு ஃபோர் ஹவர் கேண்டிலோடைய க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி எட்டு. அதாவது நம்ம என்ட்ரி எடுத்தது இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி இந்த ஹை பாயிண்டில் தான் நம்ம எடுத்தது என்ட்ரி எடுத்தது நானூற்றி ஐம்பதுன்னே வந்து கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. அந்த கேண்டிலோடைய க்ளோசிங்கே வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டு. ஸோ நம்ம அடுத்த கேண்டில் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி ட்ரேட் எடுக்கு ட்ரேடை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஒன் is to one அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐம்பது பாயிண்ட் வந்து ஸ்டாப் லாஸ் வச்சுட்டு ஐம்பது பாயிண்ட் நீங்கள் டார்கெட் வச்சு எடுக்கணும்னாலும் எடுக்கலாம். இல்லை அப்படின்னா ஐம்பது பாயிண்ட் நீங்கள் டார்கெட் ஸ்டாப் லாஸ் வச்சுட்டு ஒன் is to டூக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தால் அது வந்து கேரி ஃபார்வர்டு பண்ணுற மாதிரி இருக்கும். பட் ஆனால் ஸ்ட்ரென்த்தான ஒரு சிக்னல் இருந்தால் மட்டும் கேரி ஃபார்வர்டு பண்ணணும். இல்லைன்னா நீங்கள் அன்னைக்கே நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். அதுவும் மினிமம் ஐம்பதுலேருந்து அறுபது பாயிண்ட் உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைச்சாலே ப்ராஃபிட் புக் பண்ணிடுங்க. அடுத்து நமக்கு ஒரு என்ட்ரி கிடச்சிதுன்னா திருப்படி மறுபடியும் நம்ம என்ட்ரி எடுக்கலாம். பட் இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அன்றைக்கி ஒரே நாளில் உங்களுக்கு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வரைக்கும் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் ஆயிருக்கு. இப்போ மறுபடியும் நம்ம அந்த ட்ரேடை க்ளோஸ் பண்ணிட்டோம். அன்றைக்கி மறுநாள் வந்து நமக்கு அதே மாதிரி அதே ஆஃப் பாடியில் மறுபடியும் ஒரு என்ட்ரி இந்த கேண்டிலே கிடைக்குது. அதாவது இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தாறு வரைக்கும் ஹை போயிருக்கு. ஸோ மறுநாளுமே வந்து நமக்கு இந்த பாயிண்டை வந்து அது பிரேக் அவுட் பண்ணவே இல்லை. இந்த ஆஃப் கேண்டில் வந்து பிரேக் அவுட் பண்ணவே இல்லை. அந்த இடத்துல மறுபடியும் நீங்கள் ஒரு புட் என்ட்ரி எடுத்திருந்தீங்கன்னா அன்னைக்கே பாருங்கள் த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து இது ப்ராஃபிட்டு. ஆனால் பட் இது வந்து வீக் பை வீக் நடக்குமாங்கிறத நமக்கு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் நீங்கள் இந்த முந்தின நாள் ட்ரேடில் வந்து நீங்கள் ஒரு ஐம்பது பாயிண்ட் நீங்கள் ப்ராஃபிட் புக் எடுத்திருந்தீங்கனாலும் மறுநாள் வந்து நீங்கள் வந்து ஒரு ஐம்பது பாயிண்ட் நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணியிருந்தீங்கனாலும் உங்களுக்கு nifty யில் ஒன் வீக்குக்கு வந்து ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து ப்ராஃபிட்டு புக் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா வீக் பை வீக் வந்து நீங்கள் ஒரு பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கிற வந்து அக்யூரசி உங்களுக்கு நல்லாவே புரியும். பட் நம்ம என்ட்ரி அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்று, பிரேக் டவுனில் வந்து ஒரு க்ளோசிங் பாயிண்ட் இருக்கணும், இல்லைனா பிரேக் அவுட் ஆச்சுனாலும் அதுக்கு மேலே வந்து க்ளோசிங் பாயிண்ட் இருக்கணும். இருந்தால் தான் நம்ம வந்து என்ட்ரி எடுக்கணும். இல்லைன்னா இப்போ இந்த மாதிரி ஒரு டைரெக்ஷனில் இப்போ நமக்கு வந்து என்னென்னா ஹையை பிரேக் பண்ணலை, பட் லோவை வந்து இங்கே பிரேக் பண்ணிருச்சு. அடுத்த இடத்துல வந்து நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி எடுக்கணும்னா உங்களுக்கு என்ட்ரி சான்சஸ் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு இந்த கேண்டில் வந்து ஒரு லாங் பியரிஷ் கேண்டில். இப்போ இதோடைய ஆஃப் பாடி வரைக்கும் திருப்படி வந்து மார்க்கெட் வந்து மேலே வரலாம். ஸோ மேலே வந்தால் அடுத்து வந்து நமக்கு ஒரு என்ட்ரி பாயிண்ட் இருந்துன்னா என்ட்ரி பாயிண்ட்டு நம்ம வந்து என்ட்ரி எடுக்கலாம், இல்லைனா வெயிட் பண்ணலாம். இல்லை நம்ம வந்து டே ட்ரேடிங்லேயே வந்து கான்செப்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஃபிக்ஸடான nifty யில் வந்து ஒரு பாயிண்ட்ஸ் எடுக்கிறது வந்து ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து நம்ம வந்து ஒரு ஃபிக்ஸட் பண்ணி வச்சுட்டு நமக்கு அந்த என்ட்ரி பாயிண்ட் கிடைச்சா மட்டும் நீங்கள் என்ட்ரி எடுத்தீங்கன்னா பட் லாஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். உங்களுடைய ட்ரேடிங் லைஃப் வந்து ஒரு பத்து ட்ரேடு நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த பத்து ட்ரேடில் ஏழு ட்ரேடு வந்து வின்னிங்கில் இருக்கும், ஒரு மூணு ட்ரேடு வந்து லாஸில் இருக்கும். ஸோ நீங்கள் ஓவராலாக பார்க்கும்போது உங்கள் அக்கௌண்ட் வந்து ஒரு ப்ராஃபிட்டேபிள் அக்கௌண்ட்டாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். வீக் பை வீக் வந்து இதே மாதிரி பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட் வீக்குக்கு நம்ம என்ன பண்ணலாங்கிறத பார்த்துருவோம். ஏன்னா இந்த வீக் வந்து ஒரு ஒரு லாங் பாடி பியரிஷ் கேண்டில் வந்து இதாக இருக்குது.
இப்போ நமக்கு வந்து நாளைக்கு வந்து என்ன ஆகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று இந்த இடத்துல வந்து டச் ஆகிட்டு அங்கேருந்து ஒரு ரிவர்சல் நமக்கு வந்து க்ளோசிங் வைக்கணும். ஃபோர் ஹவர் கேண்டில் வந்து க்ளோசிங் வைக்கணும். க்ளோசிங் வச்சா நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, ஃபர்தராக இந்த இடத்துல இருந்து ஒரு அப்சைடுக்கு ஒரு கால் வந்து பை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று இந்த இடத்த வந்து நமக்கு பிரேக் டவுன் பண்ணி கீழே வந்து நம்ம க்ளோசிங் வச்சா ஒரு புட் என்ட்ரிக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ நாளைக்கு வந்து ஃபஸ்ட் ஆஃப் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு first four hour candle closing என்ன கொடுக்குதுன்னு பார்த்துட்டு நம்ம ட்ரேடிங் டிசிஷன் எடுக்கலாம். அது நமக்கு இங்கே இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் எடுத்து ஒரு ரிவர்சல் ஆனால் நம்ம ஒரு கால் என்ட்ரிக்கு ட்ரை பண்ணுவோம். இல்லை பிரேக் டவுன் கீழே க்ளோசிங் ஆச்சுன்னா ஒரு புட் என்ட்ரிக்கு ட்ரை பண்ணுவோம். இதை வந்து நீங்கள் பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒரு டூ வீக்ஸுக்கு வந்து பேப்பர் ட்ரேட் மாதிரி பண்ணி செக் பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கு நல்ல ஒரு அக்யூரசி தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் ரியல் ட்ரேடில் யூஸ் பண்ணி ப்ராஃபிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for the வாட்சிங்.